போதை கலாச்சாரம் தமிழ்நாட்டில் அதிகரித்திருக்கிறதா என்றால் நிச்சயமாக அதிகரித்திருக்கிறது. அதுக்கு எவிடன்ஸ் வந்து டெய்லி நமக்கு, நீங்க ட்ரக்ஸ் ஸ்மக்லிங் மாட்டினீங்கன்னா உங்களுக்கு மரண தண்டனை. இதே திரு திருமாவளவன் அவர்கள் தேர்தல் நடக்கிற அன்னைக்கு கோயிலுக்கு போனார், போனாரா இல்லையா? கச்சத்தீவு இஷ்யூவே கிடையாதுங்க. எலெக்ஷன் தேர்தலை பொறுத்த வரைக்கும்.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட அ, அரசியல் விமர்சகர் sumanth c raman sir தான் இருக்காரு. நிறைய விஷயம் அவர்கிட்ட பேச போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்,
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். அ, பிரதமர் மோடி வந்து நானூறு அப்படின்றத இலக்கா வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட முன்னூத்தி முப்பதுக்கு மேல வரும் அப்படின்னு நிறைய கணிப்புகளும் ஆ, சொல்லுது, ஊடகம் கணிப்புகளும். அ, நீங்க இதை எப்படி சார் பாக்குறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் மெஜாரிட்டி வருமா வராதா அப்படிங்கிறது தான் இன்றைய கேள்வி. அது போக போகத்தான் தெரியும். ஏன்னா கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூறு இடங்கள் தான் வாக்களித்திருக்கிறாங்க. நூற்றி தொண்ணூறோ தொண்ணூத்தோரு இடங்கள் தான் தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. இன்னும் two thirds of the election இன்னும் இருக்கு. ஆர் அட்லீஸ்ட் இன்னொரு fifty five sixty five percent மேலே இருக்கு. அதனால போக போகத்தான் நமக்கு உறுதியாக சொல்ல முடியும். அவங்களுக்கு என்னன்னா இந்த நூற்றி ரெண்டுல சவுத்தில் இருந்ததுல அவங்களுக்கு ஒன்றும் பெரிய ஸ்டேக் கிடையாது. ஸோ இந்த நூற்றி தொண்ணூறு சீட்டில் பார்த்தீங்கன்னா சவுத்தில் இருக்கிற நூற்றி நூற்றி இருபது சீட்டில் பாஜகவுக்கு இருபத்தி அஞ்சு சீட்டு தான் இருந்தது, இருபத்தி ஏழு சீட்டு இருந்துச்சு. அதுவும் பெரும்பாலும் கர்நாடகாவில். அதுக்கு பிறகு ரெண்டாவது ஃபேஸ் நேற்று நடந்த எண்பத்தி எட்டு தொகுதிகளில் அறுபத்தி மூணு தொகுதிகள் பாஜக ஜெயிச்ச தொகுதிகள். அவங்களும் அப்பவும் அவங்க தான் ஃப்ரண்ட் ரன்னர்ஸ், அவங்க தான் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி, அவங்க தான் முன்னணியில் இருக்கிறாங்க.
சார், தமிழகத்தை பொறுத்தவரையும் பிரதமர் மோடி கடந்த தேர்தலுக்கு வந்ததுக்கும் இந்த தேர்தலுக்கு வந்ததுக்கும் வரவேற்பு அப்படின்றது, மக்களோட வரவேற்பு வந்து அஹ், நிறையவே இருந்ததை பார்க்க முடிஞ்சது சார். தமிழகத்தை பொறுத்தவரையும் எப்படி இந்த தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு, எப்படி இருக்கும் பாரதிய ஜனதா?
நான் பலமுறை பலமுறை சொல்லியிருக்கிறேன், பாஜக தங்களுடைய வாக்கு வங்கியை அதிகரிப்பார்கள், வாக்கு சதவிகிதத்தை அதிகரிப்பார்கள், அதில் எனக்கு மாற்று கருத்து இல்லை. வெற்றி வருமா என்றால் என்னை பொறுத்த வரைக்கும் ஓர் இரு தொகுதிகளில் முடிவை உறுதியாக கூற முடியாத ஒரு சூழல்ல நம்ம இருக்கோம். அந்த கடைசி நாலஞ்சு சீட்டு நமக்கு கான்ஃப்ளிக்டிங்காக ரிப்போர்ட்ஸ் நிறையா வருதுனால நமக்கு உறுதியாக சொல்ல முடியாது. அது வந்து க்ளோ க்ளோஸாக இருக்கலாம், இல்லை நமக்கு கிடைச்சிருக்கிற இன்ஃபர்மேஷன் தப்பாக இருக்கலாம். ஸோ அது வந்து we'll have to wait. So அதுதான் முடிவாக பார்க்கிறேன். பட் எப்பவுமே வந்து லாஸ்ட் மினிட்ல we can never say.
Sir, already C A A விவகாரத்திலே வந்து இஸ்லாமியர்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சி மேல ஒரு அதிருப்தியில அ இருக்காங்க. இந்த நேரத்துல இந்த மாரி பிரதமர் மோடி பேசின ஒரு விஷயமும் இருக்கு. அதே சமயம் காங்கிரஸ் தரப்புல இருந்து அவங்களுக்கு கச்சத்தீவு விவகாரத்தை இவங்க விமர்சிச்சதுனால, இது ரெண்டுத்தையும் சேர்ந்து இவங்க பெருசாக்குறாங்க அப்படின்று நம்ம பார்க்கலாமா சார்?
கச்சத்தீவு இஷ்யூவே கிடையாதுங்க. எலெக்ஷன் தேர்தலை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு இஷ்யூவே கிடையாது. அது வந்து யார் பிஜேபி அட்வைஸ் பண்ணாங்க அதை ரேஸ் பண்றதுக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டில் கச்சத்தீவு இஷ்யூவை வச்சு வா வாக்குகள் வாங்கினாங்க அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அது வந்து ஒரு இஷ்யூ கிடையாது. இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்கு அகென்ஸ்டா பேசுகிற பேச்சுக்கள் மூலமாக அவர் ஒரு கவுண்டர் போலரைசேஷன் முயற்சி செய்கிறார். திரு பிரதமர் அவர்கள் முயற்சி செய்கிறார். அந்த முயற்சி இந்த முறை சென்ற முறை போல் அந்த அளவுக்கு பலன் அளிக்காது அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு. பட் அது உண்மையா இல்லையாங்கிறது அன்டெஸ்டட். அது நீங்க ஒன்று சொல்லலாம், நான் ஒன்று சொல்லலாம், எது கரெக்டுங்கிறது நமக்கு தெரியாது. அது எப்படிமோ நமக்கு இன்னொரு ஒரு இந்த மூன்றாவது நான்காவது கட்ட தேர்தல் முடிந்த உடனேயே ஓரளவுக்கு ஐடியா வந்துடுங்க. ஏன்னா இன்னும் ரெண்டு ஃபேஸ் முடிஞ்ச அப்புறம் கிட்டத்தட்ட முந்நூற்றி பத்து சீட்டு முடிஞ்சிடும். இல்லை, கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி முப்பது சீட்டு முடிஞ்சிடும். ஸோ இன்னும் நாலாவது ஃபேஸ், அதுக்கப்புறம் கடைசி ரெண்டு ஃபேஸ் ஐம்பது ஐம்பது சீட்டு தான். ஸோ அதனால உங்களுக்கு ஒரு மே ஏழு பதிமூணு பை மே பதினஞ்சு இருபதுக்குள்ளேயே ஓரளவுக்கு நமக்கு ஐடியா வந்துடும். ஸோ அந்த கடைசி பதினஞ்சு நாட்களுக்கு முன்னாடியே இது என்ன ஆயிருக்குங்கிறது நமக்கு ஓரளவுக்கு தெரிய வரும்.
சார், இந்த போதைப் பொருள் கலாச்சாரம் வந்து அதிகமாவே தமிழகத்துல தலை தூக்கி இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அ அந்த வகையில இப்போ ஜாஃபர் சாதிக்கோட வழக்கு குற்றப்பத்திரிகையே தாக்கல் செஞ்சிருக்காங்க. அ இந்த விவகாரத்துல நீங்க எப்படி பார்க்குறீங்க? இதுல யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, அதாவது யார் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது இன்வெஸ்டிகேட்டிங் ஏஜென்சிஸ், புலனாய்வு அமைப்புகள் வந்து விசாரணை செய்து அறிவிக்க வேண்டிய ஒன்று. ஆனால் போதை கலாச்சாரம் தமிழ்நாட்டில் அதிகரித்திருக்கிறதா என்றால் நிச்சயமாக அதிகரித்திருக்கிறது. அதுக்கு எவிடன்ஸ் வந்து டெய்லி நமக்கு பேப்பரை த திறந்தாலே நமக்கு எவிடன்ஸ் இருக்கு. இங்க வந்து இவ்வளவு பறிமுதல் செய்யப்பட்டது. சி வழக்கமாக எனக்கு முன்னாடி எல்லாம் வந்து இந்த கஸ்டம்ஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் சொல்லுவாங்க, இந்த சீஷர்ஸ் எல்லாம் ஆகும்போது இந்த ட்ரக் ஹால் எல்லாம் சார் நூறு கிலோ வந்தாக்கா ஒரு கிலோ ரெண்டு கிலோ தான் சார் மாட்டும், மீதி எல்லாம் தப்பிச்சிரும் அப்படின்வாங்க.
ம்.
மாற்றதே இவ்வளவு இருந்தாக்கா அப்போ எவ்வளோ வந்துட்டு இருக்கும்னு நினைச்சாலே வந்து அது வந்து ஒரு கவலை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது.
ம்.
நம்ம வந்து இந்த கலாச்சாரம் அதிகமாக பரவி கொண்டிருக்கிறது. இளைஞர்களிடையே ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை, ஒரு ஒரு சீரழிவை நோக்கி இளைஞர்களை அழைத்து கொண்டிருக்கிறது. அது கடுமையான நடவடிக்கை. There should be zero tolerance for ட்ரக்குங்க. அதில் வந்து மாற்று கருத்தை இப்போ சிங்கப்பூர்ல இன்னைக்கு கூட நீங்க ட்ரக்ஸ் ஸ்மக்லிங் மாட்டினீங்கன்னா உங்களுக்கு மரண தண்டனை, அவ்வளவுதான்.
ம். ம்.
ஆனால் நம்ம ஊர்ல வந்து அது அவ்வளோ சீரியஸா எடுத்துக்கிறது இல்லை.
ம்.
ஜி முன்னாடியெல்லாம் இந்த கஞ்சா பறிமுதல் மட்டும்தான் பெருசா நடக்கும். ஆனால் இப்போ வந்து ஹெராயின் இருக்கு, மெத் இருக்கு, எல்லா வகையான இன்னும் பவர்ஃபுல் ட்ரக்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ நிச்சயமாக வந்து இதுக்கு அரசாங்கம், மாநில அரசும் சரி மத்திய அரசும் சரி, மாநில அரசு நிச்சயமாக இது கொஞ்சம் அக்ரெசிவாக அவங்க பர்சியூ பண்ணணும். இப்போ இருக்கக்கூடிய நடவடிக்கைகள் திருப்தி அளிக்கும் வகையில் இல்லை.
இந்தி கூட்டணியை பொறுத்தவரையும் ஏற்கனவே பிரதமர் வேட்பாளர் இல்ல. அதுவும் இல்லாம அ சில பேர்லாம் விலகி இருக்கிறதே பார்க்கப்படுது. கெஜ்ரிவால் அவர்கள் சரி, ம- மம்தா பானர்ஜி, பினராயி விஜயன் இவர்கள்லாம் கொஞ்சம் விலகியே இருக்க மாதிரி இருக்கு. இந்த இந்த இதை பார்க்கும்போது தேர்தலில் அவங்களோட அ வாக்கு சதவீதம் குறையும்.
கெஜ்ரிவால் கெஜ்ரிவால் எப்படிங்க விலகி இருக்கிறாரு? ஜெயில போட்டு வச்சிருக்கிறாங்க. அவர் எப்படி விலகி, எப்படி அவர் வந்து கேம்பெயின் பண்ணணும் தான் ஆசைப்படுறாரு. அவரை பிடிச்சி போட்டாங்க, அவர் எப்படி வர முடியும்? ஸோ அதனால வந்து இல்லைங்க இல்லைங்க அவங்க வந்து கிட்டத்தட்ட முன்னூத்தி, அதாவது மொத்தமா அறுநூத்தி எண்பது கேண்டிடேட், ஐநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதி.
இந்த மாதிரி இஷ்யூ.
ஸோ கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு தொகுதிகளுக்கும் மேல ஒரு காமன் கேண்டிடேட்டை போட்டாங்க பிஜேபிக்கு எதிராக ஒரே வேட்பாளர். ஸோ நிச்சயமா வந்து அது ஒரு தாக்கத்தை இந்த தேர்தலில் ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான். ஸோ எந்த அளவுக்குங்கிறது பொறுத்திருந்து பார்க்கணும். பட் த்ரீ ஹண்ட்ரட் சீட்ஸ் மேலே there is a common candidate. அதுதான் வந்து நம்ம உன்னித்து கவனிக்க வேண்டும். அஃப்கோர்ஸ் இது ஏர்லி டேஸுங்க, நூற்றி தொண்ணூறு இடங்கள் தான் போயிருக்கு. இன்னும் கிட்டத்தட்ட இரநூத்தி எண்பது முந்நூறு இடங்கள், சாரி முந்நூறுக்கு மேலேயே இடங்கள் இன்னும் ஓட் பண்ணலை. So we'll have to wait and see.
அ நேற்றைய தினம் வந்து நடிகர் பிரகாஷ் ராஜிடம் வந்து ஒரு தனியார் ஊடகம் அ பேட்டி எடுக்கும்போது வந்து அ கர்நாடகாவை பொறுத்தவரையும் கடந்த தேர்தலில் இருபத்தாறு சீட்டுகள் கிட்டத்தட்ட வாங்கினாங்க. இந்த தடவை எப்படி அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தடவை அவங்க ஆட்சியிலே இல்லை, சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியிலே இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அண்ணாமலை குறித்து கே கேட்கப்பட்ட கேள்விக்கு அண்ணாமலை முதல்ல கோவையில ஜெயிக்கட்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்காரு. இதை எப்படி சார் பாக்குறீங்க? இந்த
இல்லை, அவர் பிரகாஷ்ராஜ் அவர்கள் தொடர்ந்து பாஜகவை கடுமையாக விமர்சனம் செய்யும் ஒரு நபர். அது வந்து அவர் வெளிப்படையாகவே சொல்லியிருக்கார். ஸோ அவருடைய கருத்துக்கள் எப்படி இருக்கும்னா அது பாஜகவுக்கு எதிரான கருத்துக்களாக தான் அவர் தெரிவிப்பார். அதே தோணியில தான் நேற்றும் அவர் பேசியிருக்காரு. ஸோ அதை பற்றி கமெண்ட் பண்ணுறதுக்குன்னு ஒன்றும் கிடையாது.
ஆஹ் இந்த விவகாரத்தை இப்ப பிரதமர் மோடி வந்து பேசினது, இஸ்லாமியர்களை பத்தி பேசின விவகாரத்துக்கு எதிர்வினையா வந்து நிறைய பேர் வந்து ஆஹ் கோபுரங்களை பத்தி திருமா அவர்கள் ரொம்ப ஆபாசமா விமர்சிச்சிருக்காரு. இந்த மாதிரி நிறைய விமர்சனங்கள் வச்சிருக்காரு. ராமரை பத்தி ஆராசா அவர்கள் ஆஹ் கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்காரு. இதெல்லாம் வந்து பெரிதாகப்படலை, இதெல்லாம் வந்து தப்பு இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் எதிர்கட்சிகள் கேட்டுட்டு இருக்காங்க. இது எப்படி பாருங்க?
இல்லைங்க, அதாவது தமிழ்நாட்டில் பல தலைவர்கள் இந்து மதத்தை புண்படுத்தும் வகையில் பேசியிருக்கிறார்கள், பேசிக்கொண்டும் இருக்கிறார்கள். அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்து இல்லை. அது வந்து ஒரு ஒரு வருந்தத்தக்க அளவிற்கு நார்மலைஸ் ஆயிடுச்சு. அது தப்பு, நார்மலைஸ் ஆயிருக்கக்கூடாது, பட் நார்மலைஸ் ஆயிடுச்சு. இவங்க தான் இப்படிதான் பேசுவாங்க, அப்படின்னு. இதே திரு திருமாவளவன் அவர்கள் தேர்தல் நடக்கிற அன்னைக்கு கோயிலில் போய் சாமி கும்பிடுறத, ஆர் சாமி கும்பிடுறதோ எதுக்கோ கோயிலுக்கு போனார், போனாரா இல்லையா? அந்த அந்த வீடியோ வேற வெளியே வந்துச்சு. ஸோ என்ன ஒரு இதுனாக்கா, இந்த மாதிரி பேச்சுக்கள் நிச்சயமாக தவிர்க்கப்பட வேண்டும். திமுக அண்ணா திமுக இல்லை பாஜக காங்கிரஸ்ல கூட பார்த்தீங்கன்னா இரண்டாம் மட்டத்திலேயோ மூன்றாவது மட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பேசுவாங்க, கண்ணாபின்னான்னு பேசுவாங்க. அது நம்ம எவ்வளோ வருஷமா பார்த்துருக்கோம். ஆபாசமாக பேசுவாங்க, அவதூறு பேசுவாங்க, இதெல்லாம் நம்ம ரொட்டீன். ஆனால் டாப் லீடர்ஸ் அந்த மாதிரி பேச மாட்டாங்க.
இது இந்த பேச்சுனால வாக்கு சதவீதம் குறையும் அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்?
சென்ற முறை மாதிரி வாக்கு சதவீதங்கள்ல வந்து பெருமளவுல கூடும் அப்படின்னு அதுக்கு தான் அதுக்கு தானே இந்த டோன் எடுக்கிறார். இல்லாட்டி வாக்குகள் வராது என்று நினைத்தால் ஏன் அவர் இவ்வாறு பேச போகிறார்?
ம்.
சென்ற முறை இதுக்கு முன்னாடியெல்லாம் அவருக்கு நன்றாக இது ஒர்க் அவுட் ஆகிருக்கு, ஒர்க் அவுட் ஆகி ஓட்டு வந்திருக்கு. பட் தொடர்ந்து ஓட்டு இதே இந்து முஸ்லீம் இந்து முஸ்லீம்லேயே போனால் ஓட்டு வரும் என்று நான் கணிக்கவில்லை.
ம்.
சில மாநிலங்கள், இப்போ மத்திய பிரதேஷ்லயோ உத்தரப்பிரதேஷ்லயோ சில தொகுதிகளில் இதனால இந்த அப்பீல்ல வாக்குகள் வரலாம். பட் அதை தாண்டி அகில இந்திய அளவில் ஒரு பெரிய ஒரு எழுச்சியோட வாக்குகள் வரும். பெரும்பாலும் தொண்ணூத்தி அது என்ன பர்சன்ட்லாம் எனக்கு தெரியாது, பட் பெரும்பாலான மக்கள் ஒற்றுமையாக வார விரும்புகிறார்கள். இந்த இஷ்யூஸ், டெவலப்மெண்ட் இஷ்யூஸ் தான் அவங்களுக்கு வேலையில்லா திண்டாட்டம், விலைவாசி உயர்வு, அவங்க ஏரியாவில் இருக்கக்கூடிய தண்ணீர் பிரச்சனை, அவங்களுடைய ரோடு பிரச்சனை, இதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மக்களுக்கு இருக்கிறதே தவிர.